ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு பங்குச்சந்தையில் நடந்த முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Auto Component Stocks வந்து மேலே போகுமா இல்ல தடுமாறுமா அப்படின்றது தான். என்னன்னா இப்போ நமக்கு வந்து ஜிஎஸ்டி கட் பண்ணிருக்காங்க. இது வந்து Auto Component Stocks, அதாவது உதிரி பாகம் தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா ஆட்டோமொபைல் செக்டர்ல, அந்த கம்பெனிஸ் ரிலேட்டடான ஒரு இன்ஃபர்மேஷனு. ஸோ அந்த ஜிஎஸ்டினால சில கம்பெனிக்கு வந்து பெனிஃபிட் வந்திருக்கு. இன்னொன்று யூஎஸ் டேரிஃப்னால சில கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளத்துல இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனை கம்பேர் பண்ணி நம்ம ஒரு மூணு ஸ்டாக்ஸை வந்து பார்க்கலாம். motherson, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா sonablw, மூணாவது கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா bharatforge. இந்த மூணு கம்பெனியும் மேலே போகுமா இல்லை தடுமாறுமா, அனலிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்றத ஒரு டீடைல் கம்பாரிசன் நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது வந்து ஃபெட்டோடைய ரேட் கட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அப்படின்ற இன்ஃபர்மேஷன், அதாவது என்னைக்கு ரேட் கட் பண்ண போறாங்க, இல்ல அதனுடைய பாலிசி டீடைல்ஸ் அனௌன்ஸ் பண்ண போறாங்க, இதனால ஐடி ஸ்டாக்ஸுக்கு என்ன இம்பாக்ட் இருக்கும், ட்ரேடர் என்ன பண்ணணும், இன்வெஸ்டர் என்ன பண்ணணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து ரெண்டாவதா பார்க்கலாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா nifty expiry, வீக்லி எக்ஸ்பைரி வந்து நாளைக்கு இருக்கு. ஸோ புட் ஆப்ஷனுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்டும் கால் ஆப்ஷன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எங்க அதிகமா இருக்குன்னு பார்க்கலாம். இதை வச்சு நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்க இருக்கும் அப்படின்றத ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். அடுத்தது பிரைஸ் ஆக்ஷன்ல சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்க இருக்கு, இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு மட்டும் நம்ம பண்ணோம்னா சில சமயம் வந்து தப்பாகும். ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு ப்ராபபிலிட்டி நம்ம கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ என்னன்னா ஆட்டோ செக்டார்ல இந்த காம்பனன்ட் ஸ்டாக் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுல வந்து நமக்கு வந்து அந்த கம்பேரிசனை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ இந்த நியூஸ்ல பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரிலீஃப் வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்டாக்ஸுக்கு நல்லதுன்னும், சில ஸ்டாக்ஸ் வந்து ஸ்டில் வந்து அந்த டேரிஃப் வந்து பிரச்சனை முடியல யூஎஸ்ல, அதனால வந்து ப்ராப்ளம்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. இதுல இவங்க கொடுத்த மூணு ஸ்டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சமவர்தனா motherson, bharatforge, அதுக்கப்புறம் வந்து sonablw, இந்த மூணு ஸ்டாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து புரோக்கரேஜ் என்ன சொல்லியிருக்காங்க, ஜிஎஸ்டினால என்ன பெனிஃபிட் இருக்கு, இல்ல எக்ஸ்போர்ட்ல வர ரெவன்யூனால அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட டீடைல் கம்பேரிசன் நான் சம்மரியா போட்டிருக்கேன். இதை நான் வந்து எப்படி பிரிச்சிருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிசினஸ் ஃபோக்கஸ். இதுல என்னன்னா அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட் பண்றாங்க. இப்போ வந்து motherson கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து டைவர்சிஃபை பண்ணி வச்சிருக்காங்க, பல ப்ராடக்ட் பண்றாங்க. ஸோ மிரர் பண்றாங்க, ஒயரிங் ஹார்னஸ், இந்த மாதிரி பல ஆட்டோ காம்பனன்ட்ஸ் பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான விஷயம் மதர்சனுக்கு. bharatforge வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் சாசிஸ்ல இருக்க பார்ட்ஸ் பண்றாங்க. ஸோ இவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து கொஞ்சம் கம்மியான டைவர்சிஃபிகேஷனோட பண்றாங்க. அடுத்தது sonablw, இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈவிக்கு தனியா ஒரு டிரைவ் லைன் பண்றாங்க, கியர்ஸ் மேக்னெட்ஸ்லாம் பண்றாங்க. ஸோ பாரத் ஃபோர்ஜும் sonablw வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடரேட்டான டைவர்சிஃபிகேஷன் நம்ம வந்து சொல்லலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ரெவன்யூ மிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா சமவர்தன motherson வந்து பார்த்தீங்கன்னா 80% வந்து எக்ஸ்போர்ட் மூலமாக தான் அவங்களுக்கு ரெவன்யூவே கிடைக்குது. bharatforge வந்து பார்த்தீங்கன்னா 35 to 40% தான் வந்து எக்ஸ்போர்ட்ல இருந்து ரெவன்யூ, மீதி வந்து ஒரு 60% டொமஸ்டிக்ல இருந்து ரெவன்யூ வருது. ஸோ மாடரேட்டா தான் வந்து எக்ஸ்போர்ட்ல இருந்து ரெவன்யூ வருது. sonablw வந்து பார்த்தீங்கன்னா 43% யூஎஸ்ல இருந்து மட்டுமே வருது. ஸோ யூஎஸோட எக்ஸ்போஷர் அதிகம். ஸோ இந்த யூஎஸ் டேரிஃப்ல அதிகமாக அடி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா sonablw இருக்கும். bharatforge வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல இருக்காங்க. ஏன்னா அவங்க யூஎஸ் யூகே ரெண்டும் சேர்த்து தான், அதாவது யூகே கிடையாது, யூயூ யூரோப் யூனியனுடைய கண்ட்ரீஸ்க்குலாம் ரெண்டும் சேர்த்து 40% இருக்கு. ஸோ நம்ம யூரோப் டீல் ஆல்ரெடி நம்ம நியூஸ்ல பார்த்தோம், வீடியோலையும் போட்டிருந்தோம். அங்கிருந்து ரெப்ரஸன்டேட்டிவ் வந்திருக்காங்க. ஸோ டீல் வந்து ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா bharatforge கொஞ்சம் மாடரேட்டாக தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் sonablw வந்து பெரிய அடி வந்து நம்ம டேரிஃப் பிரச்சனை முடியலன்னா இந்த ஸ்டாக்ல வந்து இருக்கும் இம்பாக்ட். ஸோ டேரிஃப் ரிஸ்க்னு பார்த்தீங்கன்னா மதர்சனுக்கு வந்து லோ. நீங்க வந்து 80% ரெவன்யூ வந்து ஓவர்சீஸ்ன்னு சொல்றீங்க, ஆனால் இதுல வந்து லோன் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா இவங்க வந்து இதையும் டைவர்சிஃபை பண்ணிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து யூஎஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 35 to 40% இருக்கு, இதுல 43% யூஎஸ்ன்னு இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 10%க்கு மேல அவங்க வந்து யூஎஸ்ல இருந்து எதையுமே வாங்கல. எந்த ஒரு கண்ட்ரிலையுமே 10%க்கு மேல அவங்க வந்து ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணல. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் motherson கம்பெனி வந்து ஓகே அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ அடுத்தது இதனால வந்து இந்த டைவர்சிஃபிகேஷன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு பாசிட்டிவான ஃபேக்டரு. இன்னொன்னு என்னன்னா லோக்கலைசேஷன் வந்து அவங்க வந்து பண்றாங்க. ஸோ லோக்கலைசேஷன் மீன்ஸ் என்னன்னா, இப்போ வந்து யூஎஸ்லேயே அவங்க ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யூஎஸ்லேயே வந்து பார்ட்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. மேனுஃபேக்சரிங்னா அங்கேயே வந்து அசம்பிளி நடக்கும், அங்கேயே வந்து மேனுஃபேக்சரிங் நடக்கும். ஸோ எல்லா ப்ராசஸும் வந்து லோக்கல் கண்ட்ரிலேயே பண்ணுவாங்க. இல்லை வந்து யூகேல இருக்கு அப்படின்னா யூகேலேயே மொத்தத்தையும் அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி லோக்கலைசேஷன் பண்றதுனால அவங்களுக்கு டேரிஃப் இம்பாக்ட்லாம் இருக்காது. இது வந்து ஒன்று. இன்னொன்று அந்த நியூஸ்ல வந்து டீட்டெயில் இதுல வந்து நான் இந்த சம்மரியில போடல. எந்த கண்ட்ரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 10%க்கு மேல அவங்களுடைய எக்ஸ்போஷர் கிடையாது. இப்போ யூஎஸ்ல இருக்கு அப்படின்னா யூஎஸ்ல 10% தான் இருக்கும். அதர் கண்ட்ரி யூகேனா யூகேல 10% தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி 10% தான் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ லெஸ் தென் 10% அப்படின்றதுனால motherson வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டர் பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ இதனால தான் மதர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அனலிஸ்டும் வந்து சேஃப் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மதர்சனுக்கு பெனிஃபிட். ஆனால் ஜிஎஸ்டியில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் கம்மி. என்ன ரீசன்னா 80% எக்ஸ்போர்ட்.
80% எக்ஸ்போர்ட்னால 20% தான் டொமஸ்டிக். சாரி, ஸோ 20% டொமஸ்டிக்னும் போது ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைவர்சிஃபிகேஷன் பண்ணுறது, லோக்கலைசேஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதர்சனுக்கு பெனிஃபிட்டு. அதனால ஃபர்ஸ்ட் இந்த அனலிஸ்டோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் பெட்டுன்னு சொல்றது வந்து motherson தான். அதுக்கு அடுத்து bharatforge பார்க்கலாம். bharatforge வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் யூயுடைய டியூட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கு இப்போ கரண்டா. அதனால இந்த இம்பாக்ட், டேரிஃப் ரிஸ்க்ன்ற இந்த இம்பாக்ட் பாரத் ஃபோர்ஜுக்கு கொஞ்சம் மாடரேட்டா இருக்கும். ஏன்னா 35 to 40% தான் அங்கேருந்து வாங்குறாங்க. கொஞ்சம் மாடரேட்டான அவங்களுக்கு இம்பாக்ட் இருக்கும். ஆனால் டொமஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி ரேட் கட் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் டு ஹை அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னன்னா அவங்களுக்கு 60% ரெவன்யூ டொமஸ்டிக்லேருந்து வரதுனால ஜிஎஸ்டினால லோக்கல்ல இருக்க வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்களுக்கு ப்ராஃபிட் மார்ஜின்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜிக்கு மீடியம் டு ஹை லெவலில் இருக்கு. இந்த sonablw வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேயே வந்து 43% ரெவன்யூவா. ஸோ யூஎஸ் டேரிஃப்னால அதிகமாக இம்பாக்ட் ஆகிறது இந்த கம்பெனி. ஸோ sonablw வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் இம்பாக்ட்ல அதிகமாக அடி வாங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டேரிஃப் இஷ்யூ முடிஞ்சுது அப்படின்னா இந்த கம்பெனிக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த நியூஸை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டினால வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மாடரேட்டாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களும் வந்து 65% வந்து டொமஸ்டிக்ல பண்ணுறாங்க, 55%. ஸோ இது ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்கும். ஆனால் டேரிஃபோட ரிஸ்க் வந்து ஹை. ஸோ அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சேஃப் பெட்டுன்றது வந்து motherson, பாரத் ஃபோர்ஜும் sonablw மீடியமாக சொல்லியிருக்காங்க. அதில் ஹை ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா sonablw. என்ன ரீசன்னா 43% யூஎஸ். இப்போ யூகே வாட்ச் இதில் ஓரளவுக்கு நமக்கு வந்து முடிஞ்சிரும், you watch முடிஞ்சிரும், யூரோப் யூனியன் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜிக்கு பாசிட்டிவாக இருக்கும் இந்த trade டீல் முடிஞ்சது அப்படின்னா. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருந்தால் 43% ரெவன்யூ, அதனால இது வந்து ஹை ரிஸ்க் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த மூணு ஸ்டாக்கோடைய கம்பாரிசன். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் யூஎஸ்ல இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எப்போ ரேட் கட் பண்ண போறாங்க, இல்ல அதனுடைய பாலிசி டீடைல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ எப்போ இவங்க வந்து இந்த பாலிசி டீடைல்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா புதன்கிழமை இந்த டேட்ல தான் வந்து நாளை மறுநாள் அப்பதான் வந்து இந்த மீட்டிங் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ ப்ளூம்பர்க் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணுவாங்க. அதாவது 0.25% வந்து ரேட் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் அவங்க சொல்றது வந்து லேபர் மார்க்கெட் டேட்டா வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால அவங்க வந்து ஒரு 0.25% ஆச்சு வந்து ரேட் கட் பண்ணுவாங்க, அப்பதான் வந்து அவங்களுடைய எக்கனாமியை பூஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க பிலீவ் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸை வச்சுட்டு நம்ம வந்து டைரக்டா trade பண்ணக்கூடாது ஐடி ஸ்டாக்ஸ்ல. என்ன ரீசன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து இந்த நியூஸ் அப்போ மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலா இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா nifty வந்து சாரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் வந்து 1.1% டவுனு. இதே மாதிரி நிறைய itstocks, TCS, Tech Mahindra இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1% கிட்ட டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த நியூஸ் அப்போ என்ன ஆகும்னா மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலா இருக்கும். அப்புறம் எதுக்கு இந்த நியூஸ் அப்படின்னா, இந்த வாலடைலிட்டி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து நியூஸ் வந்து எப்போ தெரியும், புதன்கிழமை நைட்டு நமக்கு தெரிஞ்சிடும் இது கட் பண்றாங்களா இல்லையான்னு. ஸோ வியாழக்கிழமை வந்து மார்க்கெட் வந்து சம்ஹவ் செட்டில் ஆயிடும். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இந்த வாலட்டிலிட்டி எல்லாம் வந்து நமக்கு முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து trade எடுக்கலாம். அதுக்காக தான் இந்த நியூஸ். ஸோ ட்ரேடர்ஸ் என்ன பண்ணணும்னா, இந்த ஈவெண்ட் டைம்ல trade எடுக்காம ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஒரு வாலட்டைல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்போ trade ஆயிட்டு இருக்குல்ல, இது வந்து ஒரு ஸ்டேஜ்ல செட்டில் ஆயிடும். செட்டில் ஆனதுக்கு அப்புறம் எய்தர் நீங்க வந்து சப்போர்ட்ல trade எடுக்கலாம், இல்லைன்னா பிரேக் அவுட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரீட்ரேஸ் ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துல trade எடுக்கலாம். ஸோ இன்பிட்வீன்ல trade எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நியூஸை நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இல்ல நீங்க எட்ஜிங் பண்ணிட்டு பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர்னும் போது உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நீங்க எட்ஜ் பண்ணி trade எடுக்கலாம். பட் இந்த மாதிரி எட்ஜ் பண்ணாம நீங்க வந்து ஒரு புதுசா இருக்கீங்க மார்க்கெட்டுக்கு, ஒரு 2 to 3 years தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, உங்களுக்கு பெருசா தெரியலன்னா இந்த நியூஸ் டைம்ல நீங்க அவாய்ட் பண்ணுன்றதுக்காக தான் இந்த நியூஸே கொடுக்குறது. ஸோ ட்ரேடை வந்து இந்த இடத்துல டோட்டலா அவாய்ட் பண்ணுங்க. இந்த வாலட்டிலிட்டி எல்லாம் முடிஞ்சு நார்மலா டெக்னிக்கல்ஸ் ஒர்க் ஆகும் பார்த்தீங்களா, அந்த டைம்ல trade எடுக்கிறது பெட்டரு. இல்லைன்னா இது வந்து நம்ம ஸ்பெகுலேஷன் தான் சொல்லணும். ஒரு சைடா நீங்க வந்து ஒரு பெட் கட்டுற மாதிரி மார்க்கெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க, உடனே மார்க்கெட் ஏறிடும் அப்படிலாம் மார்க்கெட்லாம் அப்படியெல்லாம் ஏறிடலாம் போயிடாது. ஸோ நீங்க வெயிட் பண்ணலாம், நியூஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க. ஸோ இதை இன்வெஸ்டர்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த ரேட் கட் வச்சுட்டு இன்வெஸ்டர் வந்து ஒரே நாள்ல வாங்கணும் விற்கணுன்றதெல்லாம் நெசசிட்டியே கிடையாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாலிசி டிசிஷன் சொல்லுவோம். ஸோ இந்த பாலிசி டிசிஷன்ஸ்லாம் நம்ம வந்து வரும்போது மார்க்கெட்ல இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து மேக்ரோ எக்கனாமிக்ஸ்ல வரும் இந்த சப்ஜெக்ட்லாம். என்னன்னா கவர்மெண்டோடைய பாலிசி டிசிஷன்ஸ் ஷேர்ல அஃபெக்ட் ஆகும், ஆனால் லாங் டேர்ம் வியூக்கு தான் அஃபெக்ட் ஆகும். ஷார்ட் டேர்முக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளம்லாம் நமக்கு கிடையாது. ஸோ லாங் டேர்மா என்னன்னா இப்போ ரேட் கட் பண்றாங்க, ஸோ எக்கனாமி பூஸ்ட் ஆகும். இந்த ஐடி ஸ்டாக்ஸ்லாம் வந்து யூஎஸ்ல தான் நடந்துட்டு இருக்கு, மோஸ்ட் ஆஃப் the revenue அங்கே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா யூஎஸ் எக்கனாமி வந்து பூஸ்டப் ஆச்சு அப்படின்னா அவங்களுடைய ஸ்பெண்டிங் அதிகமாக இருக்கும். ஸ்பெண்டிங் அதிகமாச்சு அப்படின்னா இவங்களுடைய ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸ்பெண்டிங்னா என்னன்னா அந்த இவங்க கிளைண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்குக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அவங்க எப்போ ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னா க்ரோத் இருக்கும்போது தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ எக்கனாமிக் க்ரோ ஆகும்போது அந்த கிளைண்ட்ஸ்லாம் இவங்களுக்கு வந்து ஸ்பெண்டிங் நிறைய இருக்கும். ஸோ ரெவன்யூ வரும், ப்ராஃபிட் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி நியூஸ்லாம் வந்து உடனே வந்து பெரிய சேஞ்ச் நடந்துடாது. பட் இந்த நியூஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு இந்த டைம்ல இன்வெஸ்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சப்போர்ட் ஏரியா வரும்போதோ இல்லை பிரேக் அவுட் வரும்போதோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் வந்து அப்படிதான் பண்ண போறாங்க. ட்ரேடர்ஸும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல நியூஸை ஈவெண்ட்ல நீங்க ட்ரேடை அவாய்ட் பண்ணுங்க, எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் trade எடுங்க. இதுக்காக தான் இந்த நியூஸை நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க trade எடுப்பீங்களா இல்லை இன்வெஸ்ட் பண்ணுவீங்களான்றதையும் முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு nifty expiry. So call option put ஆப்ஷனோட open interest எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இதை வச்சு ஓரளவுக்கு நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து கெஸ் பண்ணலாம். பட் இதெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the factor நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து 25,000 இருக்கு. இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக இருக்கும். கால் ஆப்ஷனோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25,100. ஸோ இந்த இடம் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இதை ரெண்டுத்தையும் பிரேக் பண்ணும்போது மார்க்கெட்டில் ஒரு பெரிய மூவ் வந்து ஏதோ ஒரு சைடில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் இதில் தான் trade ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து nifty technicalanalysis பார்த்துலாம் priceaction மூலமா. ஸோ nifty வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல தான் இருக்கு. இன்னைக்கே வந்து பெரிய செல்லிங் எதுவுமே நடக்கல. ஸோ இன்னைக்கு வந்து fii வந்து 1200 crore வந்து செல் பண்ணியிருக்காங்க. இப்போதான் நியூஸ் வந்தது. ஸோ dii வந்து ஒரு 1900 crore வந்து பை பண்ணியிருக்காங்க. பெரிய செல்லிங் இன்னைக்கும் வந்து fii பண்ணல. ஒரு 1000 கோடின்றதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க 5000 6000 கோடி விற்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸில் தான் இப்போ மார்க்கெட் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து இது பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஒரு பெரிய மூவ் எதிர்பார்க்கலாம். ஸோ பிரேக் அவுட் ஆகுமான்றலாம் தெரியாது. எக்ஸ்பைரி அப்போ பிரேக் அவுட் ஆச்சுன்னா பெரிய மூவ் இருக்கும். ஆப்ஷன் செல்லிங் பண்ணுறவங்க நேக்கடாக பண்ணாதீங்க, நிறைய ரிஸ்க் இருக்குது. ஏன்னா இது ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் trade ஆகிட்டு இருக்கு. எய்தர் இங்கே போனாலும் நமக்கு ப்ராப்ளம் தான் ஆப்ஷன் செல்லிங்கில். இந்த இடத்துல இறங்குச்சுனாலும் ஒரு பெரிய மூவ் கொடுத்ததுன்னா நமக்கு ப்ராப்ளம். ஸோ fii கம்மியாக தான் இருக்காங்க இது வரைக்கும். நாளைக்கு பெரிய லெவலில் செல்லிங் பண்ணாங்கன்னா இது வந்து இந்த ஜோன் வரைக்கும் போகும். 24,900 லெவல் வரைக்கும் வந்து டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பிரேக் அவுட் ஆகி மேலே போனாலும் ஒரு நல்ல மூவ், ஒரு 0.5 மேலே வந்து நல்ல மூவ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் nifty levels. இப்போ ரெசிஸ்டன்ஸில் தான் trade ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நாளைக்கு trade பண்ணுங்க. ஆப்ஷன் செல்லிங் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பையிங் பண்ணுறவங்களுக்கு ஜாக்பாட் வந்தாலும் வரும், இல்லைன்னா ஜீரோ ஆனாலும் ஆகும். அதனால வந்து நான் பையிங் பண்ணுறவங்களாம் எதுவும் சொல்கிற மாதிரியே இல்லை. செல்லிங்கே நேக்கடு செல்லிங் பண்ணாதீங்க. நாளைக்கு ஒன் சைட் மூவ் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஷார்ட் கவரிங்னாலும் நமக்கு வந்து ப்ராப்ளமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ nifty levels இதுதான். ரெசிஸ்டன்ஸ் trade ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக trade பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா fii data நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒரே நிமிஷம், 1200 கோடி வந்து பார்த்தீங்கன்னா fii selling, dii வந்து ஒரு 1900 கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு market 0.2 minus, but broader market வந்து இறங்கலன்றதுக்காக தான் இதை நான் வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஸ்மால் கேப் மிட் கேப்னு ஒரு ஒரு ஸ்டாக்காக போயிட்டு ஏறிக்கா இறங்கிக்கான்னு பார்க்க முடியாது. ஸோ nifty ஒரு 0.2 இறங்கினாலும் ப்ராடர் மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு. இது 1500 ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஆயிருக்கு. என்எஸ்இயில் டிக்ளைன் வந்து பார்த்தீங்கன்னா 1300 stock almost. So broader market வந்து ஏற்றம் தான் கொடுத்துருக்கு. அதனால மார்க்கெட் வந்து இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். nifty மட்டும்தான் ஒரு 0.2 இறங்கியிருக்கு. பட் ரெசிஸ்டன்ஸில் trade ஆகிட்டு இருந்தால் மறக்காதீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். Thank you.